ஒரு பையன் சொன்னா, சுவாமி அந்த விபூதி அபிஷேகம் ஷிரடி சாய்பாபாவுக்கு பண்ணுறது. இன்னொரு பையன் இல்லை அப்படின்னாராம். இன்னொரு பையனுக்கு இன்னொரு பையனை சொன்னா, நீங்கள் அப்படியே கையை சுற்றி நிறைய திங்ஸ்லாம் வர வச்சு கொடுக்குறீல்ல சுவாமி, அதுவும் ஒரு கிரேட்டஸ்ட் மிராக்கல் இல்லை அப்படின்னாராம். நோய்கள் எல்லாம் தீ தீர்த்து வைக்கிறீங்க சுவாமி, இல்லை. லைஃபே நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன் சுவாமி, இல்லை அப்படின்ட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் இல்லைன்னு சொல்லும்போதே சுவாமி இப்படி கையை இப்படி வச்சுட்டு இருந்தாராம். சுவாமி கையை இப்படி வச்சுட்டு இருக்கவே எல்லாருக்கும் ஏதோ ஒரு கியூரியாசிட்டி, ஏதோ சுவாமி பண்ண போகிறாருன்ட்டு. இப்போ இந்த பிரசன்ட் ஷிரடி சாய் அவதாரத்துக்கும் Sathya Sai அவதாரத்துக்கும் அந்த கேப்பில் எவ்வளோ டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ் ஆயிருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி இந்த இடத்துல ஒன்று நடக்கிறதுனா அது உலகத்தில் எல்லாருக்கும் தெரியும். சுவாமி என்னென்ன பண்ணார்ன்றது ஒரே செகண்டில் இந்த வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ தான் சுவாமி சொன்னாராம், நான் இந்த கையை இப்படி திறந்தேன்னா இந்த ஃபுல் வேர்ல்டு என் கால் கிட்ட வந்துடும். நான் உங்களுக்கெல்லாம் நல்ல சான்ஸ் கொடுக்கணுன்ட்டு வெறும் என்ன இப்போது ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா உலகத்தில் இருக்கிற டோட்டல் பாப்புலேஷனில் பகவான் ஸ்ரீ ஸ்ரீ சத்யசாய் பாபாவை எவ்வளோ பேர் பார்த்துருப்பா, அவர் கடவுள்னு எவ்வளோ பேருக்கு தெரியும், அவரை வந்து தர்ஷனம் எவ்வளோ பேர் பண்ணியிருப்பா. நம்மளாம் பண்ணியிருக்கோம்னா அது நம்மளால இல்லை, அவர் நம்மளெல்லாம் பண்ண வச்சிருக்கார். அவர் நினச்சின்ற ஒரே ஒரு காரணத்தால் தான், அவர் நம்மளை செலக்ட் பண்ணதுனால தான் நம்ம அவர்கிட்ட வந்திருக்கோம். இல்லைன்னா பத்தோட பதினொன்னா நம்மளுக்கும் Sathya Sai baba பற்றி எதுவுமே தெரிஞ்சிருக்காது. அப்படி தெரியாத இருந்தால் ஹூஸ் த லூசர், நம்ம தான் லூசர். அவருக்கு என்ன?
Sathya Sai శతవర్ష జన్మోత్సవం.